ஆமா பவரு. ஆமா, இது என்னடி கோலம் இது?
ஆ, சந்து புள்ளி கோலம்.
பாவி, நான் உன்னை என்னமா நினைச்சேனடி.
எப்படி என்ன வாயுதுன்னு மூடுற ஒண்ணு
இது மாதிரி செய்யலாமா?
இது அறியாத எல்லாம் அறிஞ்ச பசங்க.
ஏய்
ஏய்
அது எம்மா உண்டு வாடா அங்க வந்து உக்காடுறான். என்னடான்னு கேட்டா, பொம்பளை வயசுக்கார உள்ள என்ன வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரணா.
ஏய், ஆமா, எங்கன்னா உனக்கு அறிவு இருக்கா உனக்கு?
அடமானம் போட்டேன்.
எங்கன்னா உனக்கு மூளை இருக்கா உனக்கு?
ஆ, போகியம் போட்டேன்.
எங்கன்னா உனக்கு புத்தி இருக்கா உனக்கு?
அது இல்லைன்ற.
அரி கூறு கட்டவனே, ஆளப்பறவனுக்கு அப்படியே ஓங்கி விட்ட இருக்கிறது இடம் மாறிடும்.
முன்னாடி பண்ண நானு ஐயோ,
என்ன பண்ணல நீ? என்னடி பண்ணல? என்ன பண்ணல? அப்படி வாழ பண்ணல, அப்படி வாழு மூஞ்ச பண்ணல.
தேவடியா வாழ்வான்ற
வாழ சாவலாடி போடுறானு.
மூணே நாள்ல அறுத்துட்டு வந்துருவா தெரியாது.
ஏய்,
ஒரு
அடி பாவி.
வாய கழுவுடியே.
பொம்பளை அடிச்சு ஒரு பொம்பளைன்னா அடக்க உடக்க இருக்கணும்.
ஏய்
பொம்பளை ஐயோ என்ன பொக்கரிக்கையா
மானங்கட்ட பொண்ண சம்சாரி பொண்ண நீ, அவ நல்லா தான் வாழ்வா.
ஏய்
கம்சரி இல்லம்மா, நான் தேவடியா, நான் தெரு சிரிச்ச தேவடியா.
தேவடா இருக்க சத்த இந்த கோலத்தை வந்துக்கிற.
நீ தேவடியா தான் உன் பல்ல எவனை ஓட்டி வச்சுக்கிறான்.
ஏய், ஆமா, என்ன வார்த்தை சொல்ற? பெண்களாய் பிறந்து விட்டால் அடக்க ஒடுக்க இருக்கணுமா? உங்ககிட்ட இருக்குது என்ன இருக்குது?
ஆ இருக்குது.
எனக்கு என்ன குறை?
ஏய், எங்க பாரு, பெண்களாய் பிறந்து விட்டால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய 4 வகை குணங்கள் இருக்கணும்.
ம், இல்லாதவ வந்துக்கிறேன் நான்.
ஏதாவது உங்ககிட்ட ஒண்ணுனா இருக்கா?
கேட்டுக்கிட்டே கோமதியா கேட்டுக்க காத்திய இல்லாதவ வந்துக்கிறேன்.
என்ன இருக்கு?
என் கிட்ட என்ன இருக்குது?
என்ன இருக்கு?
அச்சம், மடம், நானும், பைப்போ, பம்பு சட்டி, முக்காரு.
நடிய பரவனுக்கு.
ஆமா, ஏய், அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
ஏய்,
ஆ,
போர் போடுவார்கள்.
கட்டிங் பிள்ளையோட போர் போடுவாங்க. அட உன் கருத்துல என் குருத்து மொழிக்கும்.
சரிதானே? இங்க பாருடி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகமா இருக்கு.
என்ன பார்த்தா
ஆமாண்டி.
ஐயோ ஐயோ,
எப்படியா முன்ன வாயை திறந்தா
ஆமா, எதுக்கு உன் காலை அடிக்கடிக்கு நீ தூக்குற?
ஏண்டியா
காலை தூக்காத வேற நேரத்தை தூக்குவாங்க.
ஏண்டியா?
ஆம்பளைங்களை பார்த்த உடனே காலை மேல தூக்கிடு.
ஏய்
ஏய், சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அந்த சந்தேகத்தை நீ தான் தீர்த்து வைக்கணும்.
என்னம்மா?
என்ன தெரியுமா?
சைலன்ஸ்.
ஏண்டி தானோ, இங்க பாருடி, இது என்ன ஆடை?
இது என்ன ஆடை? இது பார்த்தா பாலு வாடை.
ஏய், அப்படியே வாய் மேல போட்டேன்னா பாவாடை, பாவாடை, பாவாடை.
பாலு வாடை. ஐயோ பாலு வாடை. அடிச்ச பாலாடை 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 பாலாடை.
ஏய், அடிச்சுக்காத, வாடி.
யாருக்குமே உதவாத, யாருக்குமே
உடச்சி போதிய
பாம்பு முட்டை வச்சு பாம்பு முட்டை.
உதவாத போயிடும். என்ன இருக்குது ஓட்டுதான்
ஏய், ஆமா, இது பேரு பாவாடை. சரி, இதை எங்க எடுத்த?
பாவாடியா? இது இங்க எங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
இங்க பாருடி, நாங்க போனதே கிடையாது தெரியும்.
போயிருக்கிறோம்.
ஊரெல்லாம் சுத்துறீங்க கேவடியாளுங்க. மாவு மில்லுக்கு போனது கிடையாது.
ஊரெல்லாம் யார் சுத்துறது?
மாவு மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு,
வெள்ள பாவாடை.
மாவு செதுறாத இருக்கும்.
ஆமா.
அந்த பாவாடை எடுத்து கட்டி வந்துக்கிறேன். இப்போ நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
ஏய், எனக்கு முன்ன பிடிக்காது.
பின்னாடியா குளுக்கு? பின்னாடி குளுக்காத, மிளகாத்தூள் பொத்து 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 பொத்து.
என்னாச்சு?
ஏண்டிய
அதுக்கு மேல பேசினா மிளகாத்தூளை வாரி அடிச்சு.
வந்துட்டாரு பாருங்க மாமா. ஏய்,
அருகாமையில் இருக்கக்கூடிய கிளார் கிராமத்தை சேர்ந்த கடாத்தலையன் மகன் மொடாத்தலையன் எனக்காக கொடுத்தது ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.
ஏய், ஆமா, சரிடி, அதெல்லாம் போகட்டும். உன்னுடைய முகத்துக்கு நீங்க என்ன போடுற? இப்ப ஒரு பல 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 பலன்னு பொலிவா இருக்கே, என்னடி போடுற? நீ சொன்னீன்னா எங்களுடைய முகத்துக்கு நாங்க போட்டு எங்க முகத்தை நாங்க அழகுபடுத்திக் கொண்டேன்.
அழகா இருக்கேன் நானு, அழகா
அழகா இருக்க.
நல்லா இருக்கிறடி. ஏய், இங்க பாருடிய.
நீ அவன ஒண்ணு.
உண்மையா அழகா இருக்கு.
ஏண்டி இங்க பாருடிய.
ஐயோ, போடா பல்ல.
ஏய், நல்லா சீம மாடு கண்ணு பட்ட மாதிரியே கெடேரி மாதிரி இருக்கிற.
அம்மா கெடேரி சீமை மாடு.
ஏண்டி இவ்வளவு அழகா இருக்கிறியே, என்னடி ஒண்ணு காணோம்?
அம்மா உங்க முகத்துக்கு என்ன போடுறீங்க?
என்னுடைய முகத்துக்கு நான் என்ன போடுறேன் தெரியுமா? ஏண்டி, கோபுரம் மஞ்சத்தூள்.
அதான் நீ உன் மூஞ்சி இப்படி சப்பி விட்டு கிடக்குது.
என்னடி சொல்ற?
என் முகத்துக்கு கோப்பி மஞ்சள்
ஏய்,
ஏய், கோபுரம் வந்து
எல்லாம் போடுறேன். அடா அடா அடா, அழகா இருக்கிறேனே. இந்த முகத்தை பார்த்து என்னை யார் யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
ஏய், சீ, வாய முடி.
ஏய், உன்னைய கேட்டாங்க
உன்னை போய் யாருக்கு பொண்ணு கேட்டிருப்பாங்க?
கல்யாணம் ஆச்சு.
யாருக்கு?
கிடேரிக்கு. ஏய், யார் வந்து?
அழாதடி அழாதடி.
ஒரு குடிகார பையனை கட்டிக்கின்னு நான் சுகத்தை கண்டு நான் அவனை கட்டிக்கின்னு ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம்.
குடிகார பையனை கட்டிக்கிட்டியா? சரி, காதல் திருமணம் தான்.
ஐயோ, லவ் பண்ற வரைக்கும் நல்லா இருக்குது. இதை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், இதை செய்யறேன்னா,
ஐயோ, எப்படியா பையனை கட்டி.
ஏய், காதலிக்கும் பொழுது என்ன சொன்ன?
இதை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன்னா அம்மா ரெண்டு மணி அவுத்துடுறிய அவுத்துடு.
ஏண்டி ஒரு ஐஸ்கிரீம் தாயா?
ஏண்டி காதல் திருமணம் எப்பொழுதும் சந்தோஷமா தாண்டி வாழ்வாங்க. நீ என்ன இவ்வளவு துக்கமா சொல்ற?
ஐயோ கடவுள். எம்மா இந்த குடிகார பையனை காட்டு குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணாமா.
யாரு உங்க வீட்டுக்காரரு?
ஏழு மலையான் கோயில்ல, அதான் ஏழு மலையார் கோயிலில் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணான்.
டேய் ஏழுமலையார்.
உங்க வீட்டுக்காரர்.
அவன் பேச்சை நம்பி பெத்த ஆத்தா அப்புறம் மறந்து கூட பிறந்த அண்ணன் தம்பி பிறந்து அவன் பின்னாடி பைக்கில் ஏற்றி போறான்னு போனேன்.
யாரு உங்க வீட்டுக்காரர் கூட?
ஐயோ நீட்டா காட்டு உழைட்டு போனான்.
டேய் காட்டு
ஏ ஐயா அறிவில்லை உனக்கு.
ஐயோ காட்டு உள்ள புள்ளியார் கோயில் இருக்குது.
ஏண்டி இங்க எவ்வளவு மக்கள் அமர்ந்துகிட்டு இருக்காங்க, நீ தவறா பேசுறீன்னா அவங்க உன்னை தவறா நினைக்க மாட்டாங்க.
காட்டுல ஒரு புள்ளியார் கோயில் இருக்குது.
அப்படி சொல்லு தெளிவா.
புள்ளியார் கோயில கல்யாணம் பண்ணி ஈத்தாந்தான். ஒரு மாசம் நல்லா இருந்தான் அம்மா. ஏண்டா டேய் ஒரு மாசம் வந்தனே உன் பின்னாடி வந்தனே, மொன மூக்குல கூட மூக்கு தெளியாடா பாடு.
ஏய்
எங்க அம்மா வீட்டுலன்னா என்ன ராஜாத்தியா இருந்தேன் நானு, மொன மூக்குல கூட மூக்கு தெளியாடான்னு கேட்டேன்.
கேட்ட
இம்மா நைட்டு நல்லா இருக்கிற வரைக்கும் வாங்கி போடுறேன் வாங்கி போடுறேன். நம்ம ஐயோ கூட படுக்கிற வரைக்கும் நல்லா பேசுறான்.
யாரு உங்க வீட்டுக்காரரு? ஐ
டேய் கூட இருக்கிற வரைக்கும்.
முன்னாடி என் வீட்டுக்காரன் நான் படுக்காத, நீ அப்ப பட்டுப்பா.
ஐயா ஈனமான இருக்குதா உனக்கு? புத்தி இருக்குதா உனக்கு? அது அறிவு கட்டவல தூரம் ஓடு.
எப்படியா நான் வாயை பிடிக்கிறாள்? ஐயோ ஆவா
ஏய் இங்க பாருடியா, தொட்ட பாட்டு பிஞ்சிரும்.
நாலு செவத்துக்குள்ள நடக்கிறத அப்படியே படம் போட்டு காட்டு.
அவளை தேடின்னு சொன்னா உன் தோட்டப்பட்ட பிஞ்சிரும். அவளை எங்க பார்த்த? எந்த இடத்துல பார்த்த? எந்த நேரத்துல பார்த்த? எந்த கிழமையில பார்த்த? அடி தேவடியா, அடி கூந்து தேவடியா.
ஐயோ இது தெரிச்சு தேவடியா படுக்க.
ஏய் அது இல்லை
கடவுளே மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லைன்னு கேட்டாயம்மா. மொன மூக்குல கூட மூக்கு நாவல் அப்படித்தான் இருக்கான். கத்தாத உட்காரு.
ஏய் உக்காரு.
இந்த மாதிரி 1000 ராஜாவை பார்த்துருப்பேன். கஜா மஞ்சா இல்லாத உட்காரு. கதை தான், கதை கிடையாது. புராண ஆட்டா புராண ஆட்டா ஜானகி அவர் பேசுவாருக்கு என்ன தெரியும்? ஐயா மொன மூக்குல கூட மூக்குத்தி கிடையாது, மொன கூட மூக்குல கூட மூக்குத்தி கிடையாதுன்னு மூக்குத்தி வாங்கி போடுறான்னு கேட்டேன்.
கிடையாது. இல்ல கேட்ட
இவன் நெக்க குடிச்சு புட்ட வந்து மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான்னு
குடிச்சிட்டு வந்து அப்படியா? என் மூக்க பிடிச்சி கடிச்சு தாட்டி
அடி பாவி.
ஐயோ ஏய்
மூக்கத்தான் கடிச்சான்னு கம்பளை கேட்டேன். என் காதை பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஐயோ
வழியில கேட்டேன், என் கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
அம்மா
ஐயோ ஐயோ
ஐயோ முந்தா நேத்து தான் எம்மா ஒரே பாவாடையை கட்டிக்கிறேனாடா, பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன். அம்மா கேட்டு நான் வீட்டுல உட்கார்ல ஓடியாந்துட்டேன்.
ஏன்?
மூக்குத்தி கேட்டதுக்கு என் மூக்கை பிடிச்சி கடிச்சான்.
ஆமா
கம்பளு கேட்டதுக்கு என் காதை பிடிச்சி கடிச்சான்.
ஆமா.
வழியில கேட்டதுக்கு என் கையை பிடிச்சி கடிச்சான். ஐயோ நான் பாவாடை கேட்டு வீட்டை இருந்ததுடா, அவன் எத்த பிடிச்சி கட்டிருப்பானோ.
சரி, அதெல்லாம் போகட்டண்டி. உன் வீட்டுக்காரர் கதை இவ்வளவு கதையா படிச்சு ஏன் கால தாமதம்?
எம்மா எம்மா, இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முடியாது.
முன்னாடி பார்த்து
என் அழகை பார்த்து என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
யாருடியே?
இந்த அழகை பார்த்து அம்மா என்னை கேட்டாங்க கேட்டாங்க, என்னை கேட்டவங்கெல்லாம் பூட்டா.
ஏ சொல்லுடி. ஆடி பாவி, என்னடி சொல்ற?
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க. தகுர்தை ஐதோம் ஐனா தகுர்தா தக்கின தாம் தக்கின தகுர்தா தக்கின தாம் தக்கின.
என்ன ஒன்னும் கேக்குதா? தெய்வத்திரு காலம் சென்ற எம் முனுசாமி அவர்கள் நினைவாக போற்றும் மகளிர் அன்பளிப்பாக அவரது மகன்கள் M Murali, M Karthik, M Ilavarasan காலம் சென்ற முனுசாமி ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தியடைய ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார். அம்மையாருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். அம்மா, நான்
சொல்லுடி.
சொல்லு,
யாருக்கு
யாருக்கு தெரியுமா என்ன கேட்டாங்க?
யாருக்கு சொல்லு.
யாருக்கு? எம்மா, நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
சொல்லுடி.
ஆடி பாவி,
ஏழ்மையான பொண்ணுன்னு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க, என்னை கேட்டவங்க.
என்னடி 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 என்னடி
ஆமா, நீ எளிமையான பொண்ணுன்னு
நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
எம்ஜிஆர்
கேட்டாங்க.
என் அழகை பார்த்து
கேட்டாங்க.
அழக பார்த்து
அவர் மெரினா பீச்சிலே மலாந்துங்கிறாரு.
ஆடி பாவி,
பாவி.
வாரி அடிச்சிட்டு இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, ஓ my
அது மட்டுமா,
வேற யாருக்கு?
God.
நான் ராசியான பொண்ணுன்னு என்னை ராஜீவ் காந்தி,
ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
நான் ராசியான பொண்ணுன்னு
நீ ராசியான பொண்ணுன்னு
என்னை ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
பாரு, நல்லா பெரிய ஆளுக்கு தான் உன்னை கேட்டிருக்கிறாங்க.
என் அழகை பார்த்து
உன் அழக பார்த்து
பார்த்து
அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க.
ஆடி பாவி.
ஏய் க்ளோஸ்.
க்ளோஸ் ஏய் க்ளோஸ்.
குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டுமா கேட்டாங்க? எம்மா,
வேற யாருக்கு?
யார் யாரு கேட்டாங்க?
நான் பெருமையான பொண்ணுன்னு இந்த பெரும்பாக்கத்துல கேட்டாங்க.
பெருமையான பொண்ணுன்னு இந்த பெரும்பாக்கத்துல கேட்டாங்க.
பெருமை
என்னடி?
ஐயோ அம்மா முன்னுடுவா படுக்குது அம்மா.
ஆமா, அவனை பார்த்து எதுக்கு பயப்படுற?
ஐயோ ஐயோ கண்ணை அடிக்கிறாட்டி அப்பா.
அவனை பார்த்து ஏன் பயப்படுற?
ஏய், ஏங்க
ஐயோ நான் பெருமையான பொண்ணுன்னு இந்த பெருமை ஏன்டா சண்டை போடிக்கிறீங்க?
ஏய்,
அவன் தான் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை கிடையாதா?
அவனை பார்த்து பயப்படுறியே, அவன் குழந்தைடி குழந்தை.
அதுவா குழந்தை இறங்கி போனா உனக்கே குழந்தை கொடுக்கணும். ஏம்மா நான் பெருமையான பொண்ணுன்னு இந்த பெரும்பாக்கத்துல,
ஐயோ எனக்கு கூச்சல் கூச்சல்.
ஏச்சி வெக்க வெக்கமா வருது.
இந்த பெரும்பாக்கத்துல யாருக்கு தெரியுமா?
இப்படி இருந்தா உன்னை எவன்டி பாப்பான்?
பார்த்தா பாக்குறாங்க.
எங்கடா ஒழுங்கா தாள வாங்க அப்படியா வியாபாரி பேர் பாரு.
இந்த பெரும்பாக்கத்துல யாருக்கு தெரியுமா கேட்டாங்க?
யாருக்கு?
யாருக்கு?
நாட்டாம்கார எங்க சதீஷ் மாமாக்கு தான் கேட்டாங்க.
ஏய், அவர் எங்க இருக்கிறாரு? நான் பாக்குறேன் ஃபர்ஸ்ட்.
என் அழகை பார்த்துட்டு அவர் எங்க தான் சுத்தி கிடக்கிறாரு சொருவி கிடக்கிறாருன்னே தெரியல.
பாத்துட்டு ஏன்டி அவரு
வந்து வெகு நேரமாகி விட்டது.
ஆமா,
பாடசாலை விடுமுறை.
ஆமாண்டி,
நீ யாரை பார்க்க போற?
நானாண்டிய.
வீட்டுக்கு போறேன், அண்ணனை பார்க்க போறேன்.
என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும்.
புறப்பட.
புறப்பட்டு ஓடி வாங்க.
கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே.
ஓடு.
கோப்பா
ஏய், யாரு பாப்பா?
கோப்பா, நான் உங்க லத்தா வந்திருக்கேன் கோப்பா. என் கூட பேசி சிரித்துல புச்சா கோப்பா.
நடிப்பா கோபா.
ஏய், யாரு நீ முதல்ல?
நடிப்பா.
யாரு நீ?
ஆசை என்னும் வெள்ளத்தில் முழுக குழந்தை அழுது போறமா, தொடையில மண்ணு வச்சு திரு நின்னுடும். ஆசை என்னும் வெள்ளத்தில் முழுக வந்த என்னை ஏமாற்றி விடாது கோப்பா.
நான் உன்னை ஏமாத்திட்டேனா?
ஆ, உனக்காகத்தான் பாம்பே சென்று வந்தேன் கோப்பா.
ஐயோ, யாரு நீ?
கைவிடுகிறேன் என்று கைவிட்டு விட்டாயே கோப்பா. கோப்பா, என்னை மறந்து விட்டாயா கோப்பா?
நான் உன்னை மறந்தனா? எப்போ உன்னை நினைச்சேன் நான் மறக்கிறதுக்கு?
என் மீது பாசம் கிடையாதா? அன்பு கிடையாதா கோப்பா? பார்த்த ஞாபகம் இல்லையா? பாவாட புள்ளையா?